வெறும் எண்பத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கூட பாருங்க, வெறும் எயிட்டி ஃபைவ் எண்பத்தஞ்சு ரூபா. அழகா டாப் இருக்கும். இது வந்து ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கனால தான் இந்த ரேட் இல்லைன்னு ரேட்டே கிடையாது. இரநூத்தம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி. இதில் இந்த மாதிரி கலர் சார்ட்டு, இந்த மாதிரி டிசைன் எல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. த்ரீ பீஸ் செட்டு. இது டாப்பு, இது வந்து சாலு, இது வந்து பேண்ட்டு. ரேட் என்ன வெறும் இரநூத்தி எண்பது. ஆடி ஸ்பெஷல் ஓடுறதுனால தான் எங்களுக்கு போயிட்டு வெறும் எண்பது ரூபா. ஃபோர் வே லெகின்ஸ் வெறும் எண்பது ரூபா. அந்த ரேட் முப்பது ரூபா. இது ஃபுல்லாக ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கோம். இது வந்து பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா, இந்த மாதிரி வெரைட்டி நிறைய வச்சிருக்கோம். நூற்றி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கோம். இதே வெளியே வாங்கினா ஐநூற்றம்பது ரூபா, அறுநூத்தம்பது ரூபா வாங்குறாங்க ஜி. ஆஃபர்ல போட்டிருக்கோம் நூற்றி பத்து ரூபா, வெறும் நூற்றி பத்து ஐடி. ஆடி ஸ்பெஷல்னால தான் இந்த ரேட்டு. வெறும் ஒன் டென். இதுல வந்து ஐம்பது கலர், ஐம்பது சார்ட் அப்படியே வரும். இதுல வந்து ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸ் பேக்கிங் வரும். அப்படி கட்டை தான் வாங்கணும், சிங்கிள் சிங்கிள் தரமாட்டாங்க. கட் அஞ்சு பீஸ் பேக்கிங் வாங்கலாம். வெறும் நூற்றி பத்து ரூபா. வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி என்டர்பிரைஸ்லேருந்து பேசுகிறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போகிறது ஐட்டம் வந்து blouse item, nighty, inskirt blouse, shawl, top, leggings ஃபுல்லாக ஆடி ஆடி ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டு காமிக்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறது வந்து ஸ்பெஷல் ஆடி ரிடக்ஷன் ரேட்டு போட்டிருக்கோம். டாப்பு வந்து வெறும் எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து, சால் வெறும் பத்து ரூபாலேருந்து, லெகின்ஸ் வெறும் எழுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா, அந்த ரேஞ்சில் எல்லா ரேஞ்சில் இருக்கும். நான் ஒரு ஒரு ஐட்டம் காமிக்கிறேன் பாருங்க. சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். எல்லா அதுல கலர் சார்ட் எல்லா அதுல இருக்கும். இதுல வந்து நாலு நாலு கலர் வரும். ரேட் வந்து வெறும் எண்பத்தஞ்சு ரூபா. பாப்கார்ன் மாடல் வெறும் எண்பத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கூட பாருங்க, வெறும் எயிட்டி ஃபைவ் எண்பத்தஞ்சு ரூபா. அழகா டாப் இருக்கும். இது வந்து ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கனால தான் இந்த ரேட்டு இல்லைன்னு ரேட்டே கிடையாது. அடுத்து இந்த மாதிரி மாடல் பாருங்க, பாப்கார்ன் பாப்கார்ன் வெறும் நூத்தி இருபது ரூபா, ஒன் டுவெண்ட்டி. இதுல வந்து எல்லா கலர் சார்ட் இருக்கும். பாப்கார்ன் இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி கலர் சார்ட் இருக்கும். நாலு பீஸ் கலர் சார்ட் இருக்கும். ஒரு கட் போட்டு ஒரு கட் வாங்கிட்டு போடலாம். சிங்கிள் தர மாட்டாங்க. அடுத்து இது பாருங்க, நூத்தி இருபது ரூபா open top one twenty soft கலர்ல நூத்தி இருபது ரூபா. அடுத்து இது பாருங்க, நூத்தி பத்து ரூபா அம்பர்லா மாடல் பாப்கார்ன்ல நூத்தி பத்து. இந்த மாதிரி பாருங்க, நூத்தி இருபது ரூபா. இதை வந்து நான் ஒரு சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். இது வந்து ஃபுல்லாக ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கனால தான் இந்த ரேட்டு, இல்லைன்னு இந்த ரேட்டே கிடையாது. கடைக்கு விசிட் பண்ணுங்க. இப்போ ஆஃபர் லிமிட்டாக இருக்கும், லிமிட்டடாக இருக்கும். அள்ளிட்டு போயிடலாம் இந்த ரேஞ்சுக்கு. அடுத்து இது பாருங்க, நூற்றி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி. எவ்வளோ அழகாக டாப் இருக்கு. அடுத்து வந்து நான் உங்களுக்கு தரேன் அம்பர்லா டாப். இதை பாருங்க, இரநூத்தம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி. இதில் இந்த மாதிரி கலர் சார்ட்டு, இந்த மாதிரி டிசைன் எல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு.
இந்த பாருங்க, கோட்டெல்லாம் ட்ரெண்டிங்காக கொடுத்துருக்காங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இன்னும் ரேஞ்சுக்கு கொஞ்சம் ஹெவியில் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பாருங்க, லாங் அம்பர்லா இந்த முந்நூற்றம்பது ரூபா, வெறும் முந்நூற்றம்பது ரூபா. எவ்வளோ அழகாக டாப் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, இஷ்டம் வச்சது ஒரு ஸ்டைலாக லுக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, நானூறுரூவா, வெறும் ஃபோர் ஹண்ட்ரடு. அடுத்து வந்து இந்த மாதிரி பாருங்க, நல்லா டோப் வந்து இப்போ ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கனால தான் இந்த ரேட்டு, இல்லைன்னு இது ரேட்டு கிடையாது. ஃபுல்லாக அறுநூத்தம்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபா டாப்பு. இது வந்து வெறும் நூற்றி முப்பது ரூபா. அடுத்து இந்த மாதிரி பாருங்க, இஷ்டம் வச்சது ஒரு டாப் காமிக்கிறேன், த்ரீ எயிட்டி. நாங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. டாப் பாருங்க, முந்நூற்றி எண்பது ரூபா வெறும். ஃபுல்லாக கல் வச்சு வச்சுருக்காங்க, ஃபுல்லாக பார்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கோம். கடைக்கு விசிட் பண்ணாங்க, நிறைய ரகம் வச்சிருக்கோம். இது மட்டும் கிடையாது, tops, leggings, shawl, inskirt, nighty, sarees கூட வச்சிருக்கோம். ஃபுல் சாரீஸ் வச்சிருக்கோம். ஒரே கடையில் உங்க எல்லா வேலை முடிஞ்சிட்டு போயிடலாம். இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய ஐட்டம் வந்திருக்கு. பர்ச்சேஸ் ஆடி ஸ்பெஷல் போட்டிருக்கோம். இது பாருங்க, ஒரு டிஷ்யூ இப்போ லேட்டஸ்ட்டாக போட்டுட்டு இருக்காங்க, நானூற்றி இருபது ரூபா. சூப்பர் மாடல் ஓடிட்டு இருக்கு. அம்பர்லா இருக்கும், ஓப்பன் டாப் கூட இருக்கும். வெறும் நானூற்றி இருபது ரூபா. அடுத்து இதை பாருங்க, ஃபுல்லாக ஃப்ளவர் டேஸ்ட், வெறும் நானூறுரூவா. இதில் வந்து அம்பர்லா வித் சால், வெறும் நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட். இதுக்கு அடுத்து பாருங்க, த்ரீ பீஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு ஸ்பெஷல் ரேட்டில். இது மார்க்கெட் ரேட்டு கிடையாது, இந்த ஆடி நாள் தான் இந்த ரேட்டு போட்டிருக்கோம். சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க, அதெல்லாம் நிறைய ரகம் வச்சிருக்கோம். இதை பாருங்க, த்ரீ பீஸ் செட்டு. இது டாப்பு, இது வந்து சாலு, இது வந்து பேண்ட்டு. ரேட்டுன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது. டூ ஃபிஃப்டியில் த்ரீ பீஸ் செட்டு தரேன், வெறும் இரநூத்தி ஐம்பது. அடுத்து இதை பாருங்க, பியூர் காட்டன்ல வந்து இது வந்து டாப்பு, இது வந்து பட்டியாலா, அடுத்து வந்து இது வந்து சால். ரேட்டுனா வெறும் இரநூத்தி எழுபது ரூபா, டூ செவன்ட்டி. இது வந்து ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கோம். இந்த நாள் தான் இது ரேட்டு, இல்லைன்னு இது ரேட்டே கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் லுக்கு லைட்டில் வேணும்னு இந்த மாதிரி பாருங்க. இது வந்து டாப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியாக சால், இந்த மாதிரி வந்து இது வந்து பிளாஜோ, அந்த மாதிரி பார்டரில் வச்சிருக்கோம். பிளாஜோ ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட் முந்நூற்றி நாற்பது ரூபா, த்ரீ ஃபோர்ட்டி ஒன்லி ஓவர். சுப்புலட்சுமி கடைக்கு விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஐட்டம் நிறைய இருக்கு வச்சிருக்கோம், அள்ளிட்டு போங்க. அடுத்து உங்களுக்கு காமிக்க போகிறது சால். சால் பாருங்க, சால் இந்த ரேட்டு நீங்க இந்தியாவில் கூட போயிட்டு வந்தாலும் இந்த ரேட்டு கிடைக்காது. வீரோ சுப்புலட்சுமி என்டர்பிரைஸில் கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட் வெறும் பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு ஒன்றுமே வராது, சால் தரோம் வெறும் பத்து ரூபா. ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கோம், விசிட் பண்ணுங்க. சரக்கு வந்து லிமிடெட் ஸ்டாக் இருக்கும். இந்த மாதிரி கட்டு கட்டாக தான் அதை கொடுப்பாங்க, சிங்கிள் தர மாட்டாங்க. இந்த மாதிரி பாருங்க, வெறும் பத்து ரூபா, டென் ருபீஸ்.
ஒரு சால் பத்து ரூபா. ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டுருங்க ஜி. கடைக்கு விசிட் பண்ணாங்க, லிமிடெட் ஸ்டாக் இருக்கும், அள்ளிட்டு போயிடலாம். அடுத்து பாருங்க, லெகின்ஸ் தரேன். லெகின்ஸ் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் வெறும் எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ் எங்கிள் ஃபிட். இப்போ ஆடி ஸ்பெஷல் ஓடுறதுனால தான் எங்கிள் ஃபிட் வெறும் எண்பது ரூபா. ஃபோர் வே லெகின்ஸ் வெறும் எண்பது ரூபா. நம்மக்கிட்ட ப்ளவுஸ் வந்து பதினஞ்சாயிரம் ஸ்டார்டிங் இருக்கு, அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஒரே இருக்கும். ப்ளவுஸ் ஃபுல் பிராண்டட். நான் ஒரு ஒரு ஐட்டம் காமிக்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, இது வந்து ஆயுத பூஜாக்கு கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வாங்கலாம். இதோட கம்மியில் வாங்கணும்னு இந்த மாதிரி கூட வாங்க. இது வந்து ரேட் முப்பது ரூபா. இது ஃபுல்லாக ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கோம். இது வந்து பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா, இந்த மாதிரி வெரைட்டி நிறைய வச்சிருக்கோம். இந்த மாதிரி பார்க்கலாம். அடுத்து வந்து இதே கொஞ்சம் குவாலிட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பார்க்கலாம். இதை பாருங்க, ஐம்பத்தி ஆறு ரூபா பியூர் காட்டன் பிளவுஸு வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ். இதில் வந்து டிசைன் கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த பீஸுமே குறைய கிடையாது. அதெல்லாம் விஐபி கலர் சார்ட் இருக்கும். ஃபுல்லாக பிரிண்டட் போட்டது வெறும் ஐம்பத்தி ஆறு ரூபா. இதே வெளியே வாங்கினா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா போடுவாங்க. இது வந்து ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கனால தான் ஐம்பத்தி ஆறு ரூபா. அடுத்து இதை பாருங்க, கலம்கரி பியூர் காட்டன்ல கலம்கரி ரொம்ப டிமாண்டில் இருக்கு. இதை பாருங்க, கலம்கரி பிளவுஸ் பக்காவாக ஒரு மீட்டர் இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி கலர் சார்ட் வரும். Pure Kalamkari pure cotton rate வந்து வெறும் ஐம்பத்தி மூணு ரூபா. இந்த மாதிரி வரும். டுவெண்ட்டி பீஸ் பேக்கிங் வரும். உங்களுக்கு ஒரு கட்டு பிடிச்சா ஒரு கட்டு வாங்கிட்டு போகலாம். அப்படி சிங்கிள் சிங்கிள் தரமாட்டாங்க. அடுத்து இந்த மாதிரி பாருங்க, ஐம்பது ரூபா பியூர் காட்டனு. இதில் வந்து புட்டா ஜர்கி போட்டிருக்காங்க. இது வந்து நூல் பிரிண்ட் கிடையாது. இந்த மாதிரி கலர் சார்ட் வரும். சூப்பர் கலர் இருக்கும். வெறும் ஐம்பது ரூபா. இதை பாருங்க, பியூர் காட்டன் இந்த மாதிரி கலர் சார்ட் வரும். இருபத்தஞ்சு பீஸ் பேக்கிங் வரும். ரேட் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. இதே வெளியே வாங்கினா முந்நூற்றம்பது ரூபா. பியூர் காட்டன் இது சாஃப்டாக இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். சைம் மூணு பார்த்து ஃபுல் கேரண்டட் ஐட்டம். வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி டிசைன் வரும். இருபத்தஞ்சு பீஸ் பேக்கிங் வரும். இந்த மாதிரி பேக்கிங்கில் வரும். சூப்பராக போய்கிட்டு இருக்கு. கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்குறது வேணும்னு கடைக்கு வாங்க, இந்த மாதிரி ஐட்டம் எடுத்து போடலாம். ரேட் வந்து ஆடி ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கனால தான் இந்த ரேட் இல்லைன்னு ரேட் இது கிடையாது. இது அடுத்து பாருங்க, செல்ஃப் பிராசோ சார். செல்ஃப் பிராசோன்னு ஃபுல்லாக பிராசோவில் செவன்ட்டி ஃபைவ். ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. செவன்ட்டி ஃபைவ்ல எவ்வளோ பியூர் காட்டனில் வந்து செல்ஃப் பிராசோ போட்டிருக்காங்க. இது பாருங்க, செவன்ட்டி ஃபைவ். இதில் வந்து எல்லாம் இருபத்தஞ்சி பீஸுமே டிசைன் வேறு வேறு வரும், வேறு வேறு கலர் வரும், எல்லாம் மிக்சடு இருக்கும். பியூர் காட்டன் வெறும் செவன்ட்டி ஃபைவ். ஆடி ஸ்பெஷல் நான் இந்த ரேட்டு கடைக்கு விசிட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஐட்டம் லேட்டு போங்க. இதை இப்போ ஆஃபரில் ஓடிட்டு இருக்கு, கடைக்கு வாங்க. அடுத்து இதை பாருங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வீரும் உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா. ஒன் தேர்ட்டி ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கோம். இதே வெளியே வாங்கினா ஐநூற்றம்பது ரூபா அறுநூத்தம்பது ரூபா வாங்குறாங்க ஜி. வெறும் நூற்றி முப்பது ரூபா. அப்படி கட்டு கட்ட அள்ளிட்டு போகலாம். இதுல வந்து பத்து பீஸ் பேக்கிங் இருக்கும், பன்னெண்டு பீஸ் பேக்கிங் இருக்கும். அப்படி கட்டு தூக்கலாம். வெறும் நூற்றி முப்பது ரூபா. இதுல வந்து டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதே மட்டும் கிடையாது, எல்லா டிசைனும் இருக்கும், நிறைய டிசைன் இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. வெறும் நூற்றி முப்பது ரூபா. வெறும் நூற்றி முப்பது ரூபா. இந்த பாருங்க, இதுல வந்து எல்லா அதுல வேறு வேறு டிசைன் வரும். இது மட்டும் கிடையாது, அப்படி கட்டு கட்டா தூக்கலாம். நிறைய ஸ்டாக் வந்திருக்கு, லிமிடெட் ஸ்டாக் இருக்கும். கடைக்கு விசிட் பண்ணாங்க, அள்ளிட்டு போங்க. வெறும் நூற்றி முப்பது ரூபா. இப்போ ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கனால தான் இந்த ரேட்டு. இல்லைன்னா இது அறுநூத்தம்பது ரூபா பீஸ். இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாருங்க, ஜாஸ்மின் கிளாத்ல கூட இருக்கும். நல்லா ஃபுல்லா ஹெவி பிளவுஸ், சாதா கிடையாது. இதை பாருங்க, வெறும் நூற்றி முப்பது ரூபா. ஒன் தேர்ட்டி ஆடி ஸ்பெஷல் ரேட் போட்டிருக்கோம். சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணாங்க, ஐட்டம் எல்லாம் அள்ளிட்டு போங்க. லிமிடெட் ஸ்டாக் இருக்கும், லிமிடெட் ஆஃபர் இருக்கும். கடைக்கு விசிட் பண்ணுங்க. இது பாருங்க, நைட்டி ஆஃபர்ல போட்டிருக்கோம். நூத்தி பத்து ரூபா. வெறும் நூத்தி பத்து ஐடி ஆடி ஸ்பெஷல் நாள் தான் இந்த ரேட்டு. வெறும் ஒன் டென். இதுல வந்து ஐம்பது கலர் ஐம்பது சார்ட் அப்படியே வரும். இதுல வந்து ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸ் பேக்கிங் வரும். அப்படி கட்டை தான் வாங்கணும், சிங்கிள் சிங்கிள் தரமாட்டாங்க. கட் அஞ்சு பீஸ் பேக்கிங் வாங்கலாம். வெறும் நூத்தி பத்து ரூபா. இதோட கொஞ்சம் ஹை குவாலிட்டி வேணும்னு இதை பாருங்க, நூத்தம்பது ரூபா. Only one fifty. எல்லா கலர்த்தும் இருக்கும், ஹெவில கூட இருக்கும், குறைஞ்சில கூட இருக்கும். இது வந்து ஆடி ஸ்பெஷல் ரேட்னால தான் இந்த ரேட்டு நூற்றம்பது ரூபா. One fifty. X L double X L ரெண்டு சைஸுமே கிடைக்கும். அடுத்து பாருங்க, இதோட ஹை வேணும்னு இது பாருங்க, பாம்பே ஐட்டம், ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம், இரநூத்தி அஞ்சு ரூபா. நைட்டி பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, இரநூத்தி அஞ்சு ரூபா. இதோட ஹை வேணும் இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சோட இருக்கும். கடைக்கு விசிட் பண்ணுங்க, எல்லா ரகம் வச்சிருக்கோம். எல்லாம் இப்போ ஆடி ஸ்பெஷல் ரேட் ஓட்டிட்டு இருக்கு. Nighty, inskirt, blouse, tops, leggings, shawl எல்லாமே ஆடியில ஸ்பெஷல் போட்டு கடைக்கு விசிட் பண்ணுங்க. எல்லாம் நிறைய ஐட்டம் இருக்கும். இது மட்டும் கிடையாது, sarees, leggings, top, shawl, inskirt, bed sheet என்ன வேணும் வாங்கிட்டு போடலாம். எல்லாமே கிடைக்கும். விசிட் பண்ணுங்க, அள்ளிட்டு போங்க, அவ்வளோதான்.